அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சந்தன், Pandian's Homoeo கேர்லேருந்து. நியூரோஃபைப்ரோமா, நரம்பு கட்டிகள், இந்த தொந்தரவு சம்மந்தமாக நிறையா பேர் நிறையா சந்தேகங்களை வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. அதில் நிறைய பேர் கேட்ட ஒரு முக்கியமான சந்தேகம், என்னென்ன விஷயங்களை சேர்க்கணும், என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறது. என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நரம்புகளில் செயலாற்ற செயல்பாடுகள், சிகரெட் பழக்கமாக இருக்கட்டும், குடிப்பழக்கமாக இருக்கட்டும், புகையிலை பயன்பாடு, இதெல்லாம் அறவே வந்து நம்ம தவிர்க்கணும். டீ காஃபி கண்டிப்பாக வந்து நிறுத்தணும். அதுக்கப்புறம் டீப் ஃப்ரை, ரொம்ப வறுத்தது, பொரிச்சது, மைதா உணவுகள், இதையும் வந்து நம்ம தவிர்க்கணும். என்ன விஷயத்தை சேர்க்கலாம் அப்படிங்கிறது, ஒரே ஒரு விஷயம் அதிகமான சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது, கசப்பு சுவை. கசப்பு சுவை வந்து நம்ம நரம்புகளுக்கு நிறைய வலு கொடுக்கும். ஸோ கசப்பு சுவை வந்து சேர்க்கறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அறுவை சிகிச்சை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இப்போ பொதுவான அளவு அறுவை சிகிச்சை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சில நேரங்களில் இது நரம்புகளில் தூண்டப்பட்டு அந்த கட்டிகளை அதிகப்படுத்துறது கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆரம்ப கட்டத்திலே, அதாவது சிறு வயதிலேயே ஹோமியோபதி மருத்துவ முறையில் வைத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா எளிமையான முறையிலேயே சரி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.